ரயில் மாறி மாறி வர வேண்டிய காரணத்தினால் ரயில் தாமதத்தால் நானும் தாமதமாகி வந்துவிட்டேன். முதலில் அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஆனா நம்ம 15 நிமிஷத்துக்கே இப்படி ஒரு சாதாரண கூட்டத்துக்கே நம்ம இப்படி பதறி போறோம். ஆனா ஒரு மக்கள் வெள்ளத்தை, ஒரு அப்பாவி இளைஞர்களையும் பெண்களையும் ஒரு மணிக்கணக்கா 6 மணி நேரத்துக்கு மேல கூட்டி வச்சு தண்ணி இல்லாம சோறு இல்லாம ஒரு உட்கார கூட இடம் இல்லாம உயிர்களை இழந்து நாம வந்து அந்த துயரத்தை நம்ம வந்து கேள்விப்பட்டு ரொம்ப மனது உடைஞ்சு போயிருக்கிறது. தமிழர் தலைவர் சொன்னது போல அவர் இன்னும் ஒரு கட்சி தலைவராகவே இன்னும் மாறவில்லை. ஏதோ ஒரு ஷூட்டிங் நடப்பது போல் வந்து அவர் வந்து கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தலைமை பண்பு இன்னும் பெறவில்லை என்று இன்றைக்கு கூட தமிழ் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் உயிர் போன 41 உயிர்களுக்கு இந்த கூட்டத்தின் சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொண்டேன். இங்கு வந்திருக்கக்கூடிய தாம்பரம் மாவட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் வாசகர் வட்ட அன்பர்களுக்கும் மற்றும் மாவட்ட செயலாளர் ஐயா நாத்திகன் அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா கேட்ட பொழுது பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள் தான் கேட்டாங்க, இந்த மாதிரி பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறமா வந்து இந்த புத்தகத்தையே தலைப்பா வச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இது ஒரு பொருத்தமான நாள் பாருங்க. இந்த புத்தகத்தை பத்தி பேசணுங்களா? இந்த அதாவது காமராஜர் பழைய இத வந்து ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து தொகுத்திருக்காங்க. ஆனா இன்றைக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு இந்த புத்தகத்தை பத்தி நம்ம வந்து ஒரு மிகவும் திறனாய்வு பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தை இன்றைக்கு இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தை பொருத்தி பார்த்தாலும் அன்றைக்கு 1966ஆம் ஆண்டு காமராஜருக்கு என்ன நடந்ததோ அதே போல அதே கொள்கைவாதிகளுடைய RSS என்கின்ற இயக்கத்துக்கும் கெடுவாய்ப்பாக 100ஆம் நூற்றாண்டு நடந்து கொண்டிருக்கிறது.